Mumbai Indians அணி வருங்காலத்துல மனசுல வச்சுதான் கேப்டன்சில மாற்றம் கொண்டு வந்தாங்க. இப்படி போற நிலைமையை பார்த்தா வருங்காலமே அவங்களுக்கு இருக்காது போல, அந்த அளவுக்கு அடிக்கிறாங்க. Sunrisers Hyderabad அணி பயங்கரமா பொளந்து எடுத்திருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணியை. ஹைதராபாத் மைதானத்துல என்ன நடந்திருக்கு மும்பை வெர்சஸ் SRH மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். IPL தொடரோட எட்டாவது லீக் போட்டியில Sunrisers Hyderabad அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியா. போன தடவை தான் சேசிங்ல மிஸ் பண்ணிட்டோம், இந்த தடவை பாருங்க நச்சுன்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி பவுலிங் சூஸ் பண்ணாரு. அவர் நினைச்ச மாதிரி ஆரம்பத்தில் ஒரு விக்கெட் கிடைச்சது. மயங்க் அகர்வால் பதிமூணு பந்துகளை பதினோரு ரன்கள் எடுத்து வெளியேற, இதை நினைச்சு ஏமாந்துட்டியாப்பா, இதோ பாரு அடியா அப்படின்ற மாதிரி டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. சும்மா மும்பை இந்தியன்ஸை பொளந்து எடுத்துட்டாங்க. வெறும் பதினெட்டே பந்து தான், டிராவிஸ் ஹெட் பிப்டி, அந்த அளவுக்கு அடி. டீம் ஸ்கோரை பொறுத்த அளவுக்கு வெறும் ஏழே ஓவர்களை நூறு ரன்ல கடந்துட்டாங்க. அதிரடியா விளையாண்ட டிராவிஸ் ஹெட் வெறும் இருபத்தி நான்கு பந்துகள் அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ஒன்பது பவுண்டரியும் விளாசியிருந்தாரு. SRH அடிக்கிற அடியை பார்த்தா கண்டிப்பா முன்னூறு ரன் கேரண்டி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அபிஷேக் சர்மாவை ஆஃப் பண்ணவே முடியல. வெறும் பதினாறு பந்துகளை அரசிதம் கடந்தாரு. பட் பியூஷ் சாவ்லா ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தாரு. Abhishek Sharma இருபத்தி மூணு பந்துகள் அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. அதுல ஏழு சிக்ஸர்களையும் மூணு பவுண்டரி விளாசி இருந்தாரு. அடுத்ததா உள்ள வந்தாங்க அதிரடி வீரர்களான ஏடன் மார்க்கரமும் கிளாசனும். இவங்களை பத்தி சொல்லவே தேவையில்லை, ஆல்ரெடி இருந்த ஸ்கோர் அப்படியே கொண்டு போய்கிட்டே இருந்தாங்க. இவங்களும் சிக்ஸ் போர்னு விழுக்க மும்பை இந்தியன்ஸால SRH அணியை கட்டுப்படுத்தவே முடியல. கிளாசனும் அதிரடியா ஆடி இருபத்தி நான்கு பந்துகள் அரசிதம் கடந்தாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆர்சிபி அடிச்ச இருநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்ற டீம் ஸ்கோரை SRH பீட் பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமானது. அதுக்கு தகுந்தாப்புலயே அடிச்சாங்க மும்பை இந்தியன்ஸை. இருபது ஓவர்கள் முடிவுல Sunrisers Hyderabad அணி இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் குவிச்சிட்டாங்க வெறும் மூணே விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த கிளாசன் முப்பத்தி நான்கு பந்துகளை எண்பது ரன்களும் எய்டன் மார்க்கரம் இருபத்தி எட்டு பந்துகளை நாற்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்தாங்க. இதை மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களும் சரி பிளேயர்ஸும் சரி வாழ்க்கையில மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சம்பவம் இது. மும்பை இந்தியன்ஸ் பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ஹர்திக் பாண்டியா, கோட்சே, பியூஷ் சாவ்லா தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க. ஜாஸ்பிரிட் பும்ராவை தவிர மற்ற எல்லா ஓவரையுமே பொழந்துட்டாங்க SRH அப்படிங்கிறது தான் உண்மை. இருநூத்தி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஏன் நீங்க அடிச்சா நாங்க அடிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி சரியான ஒரு தொடக்கம் கொடுத்தாங்க. தி ஹிட்மேன் ரோஹித் சர்மாவும் இஷான் கிஷனும் சிக்ஸ் போர்மா பறக்க விட வெறும் மூணே ஓவர்கள் ஐம்பது ரன்களை கடந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. அபாரமான தொடக்கமா பார்க்கப்பட்டது. பட் உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு இஷான் கிஷன். மொத்தமா பதிமூணே பந்துகள்ல முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பின்னாடியே விக்கெட் இழந்தாரு Rohit Sharma. Rohit Sharma பன்னெண்டு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெளியேற நமன் திரும் திலக் வர்மாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இவங்களும் அதிரடியை காட்ட எட்டாவது ஓவர்லயே மும்பை இந்தியன்ஸ் அணி நூறு ரன்ல கடந்தாங்க. இவங்களுமே விட்டு கொடுக்குற மாதிரி இல்ல, ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாங்க. திலக் வர்மா அதிரடியா ஆடி மும்பை ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அதற்கு தகுந்தாப்புலதான் நமன் தீரும். பட் நமன் தீர் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. பதினான்கு பந்துகளை முப்பது ரன்கள் எடுத்திருக்கும் போது அரை சதம் கடந்து அற்புதமா விளையாண்ட திலக் வர்மா முப்பத்தி நான்கு பந்துகள் அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருக்கும் போது விக்கெட்டை பறி கொடுத்தாரு. கடைசி கட்டத்துல உள்ள வந்தாங்க கேப்டன் ஹர்திக் பாண்டியாவும் டிம் டேவிட்டும். கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் அதிரடியை காட்டுவாங்க, மும்பை வின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டாங்க. கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டாங்க.
கடைசி கட்டத்தில் அதிரடியை காட்ட ஆரம்பிச்சாரு டிம் டேவிட். நல்லாவே போராடினாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி, அதுல எந்த குறையும் இல்ல. தடுமாறிக்கிட்டு இருந்த ஹர்திக் பாண்டியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா இருபது பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருக்கும் போது கடைசியா உள்ள வந்தாரு ரொமாரியோ ஷெப்பர்ட். அவரும் போராடி பார்த்தாரு. ஆறு பந்துகளை பதினைந்து ரன்கள் எடுத்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த டிம் டேவிட் இருபத்தி ரெண்டு பந்துகளை நாற்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல மூணு சிக்ஸர்களையும் ரெண்டு பவுண்டரியும் விளாசியிருந்தாரு. போராடி பார்த்த மும்பை இந்தியன்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவுல இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது அஞ்சு விக்கெட் இழப்புக்கு. இதனால சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த போட்டியில முப்பத்தி ஒரு ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. என்னதான் எஸ்ஆர்எச் அணி பெரிய ஸ்கோர் அடிச்சு அபார வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாலும் கூட ஸ்கோர் டிஃபரன்ஸ் பெருசா ஒன்னும் இல்ல. அந்த அளவுக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியும் டஃப் ஃபைட் கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா அவங்களையுமே பாராட்டி தான் ஆகணும். ஓவராலா இது ஒரு நல்ல ஹை ஸ்கோரிங் கேமா இருந்துச்சு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மும்பை இந்தியன்ஸ் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.